இமயமலை மீது எவரெஸ்ட் மீது குற்றம் குறை சொல்லுவதற்கு குறைஞ்சபட்ச உயரம் இருக்க வேண்டும் இன்னும் சொல்லணும் அரசியலில் கத்து ஒரு மூத்த தலைவர் இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற அந்த பேச்சு எல்லாம் இன்னும் ஒரு அரசியல் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையை தான் நாங்கள் உணர்கிறோம் அவருடைய மதிப்பீடு தவறு Periyar Maniamma Institute of Science and Technology Tanjavur RIAC ranked number 17 in India by IIRF விமான நிலையம் தொடர்பா சிஎம் வந்து மக்களை வந்து நேரடியா சந்திக்கணும் சொல்லி விஜய் விஜய் சொல்லியிருக்காரு அப்படி இல்லன்னா அந்த பொதுமக்களையும் விவசாயிகளையும் கூட்டிட்டு போய் தலைமைச் செயலகத்துல வந்து நேரடியா சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படும் ஒரு ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றை தாண்டி எழுபத்தி ஆறாவது ஆண்டு தொற்று இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழிகாட்டு தலைவராக இருக்கிற தளபதி இந்த நாட்டின் மீது மொழியின் மீது மக்கள் நலன் மீது காட்டுகிற அக்கறை எல்லாம் நாடரியும் நீங்களும் நன்றாக குறிப்பிட்ட காலத்துக்குள் ஒரு அரசியலை துவக்கி தேர்தல் களம் வந்தபோதெல்லாம் அதில் போட்டியிடாமல் விலகி நின்று பாராளுமன்ற உள்ளாட்சி மன்ற இடைத்தேர்தலாம் விலகி நின்று நேரடியாக முதலமைச்சர் எண்ணம் என்னவென்று இருக்கிற ஒரு தலைவர் பரந்தூர் பிரச்சனையை சொல்லி முதலமைச்சர் ஏன் வரவில்லை என்ற கேள்வி அவர் கடந்த முறை பரந்தூர் போன போது கேரவன் வேனிலேயே உட்கார்ந்தார் இறங்கவில்லை என்பதெல்லாம் மக்கள் சொன்ன குற்றச்சாட்டு ஊடகத்தில் வந்து செய்தி எனவே இமயமலை மீது எவரெஸ்ட் மீது குற்றம் குறை சொல்லுவதற்கு குறைஞ்சபட்ச உயரம் இருக்க வேண்டும் அது இல்லாத நிலையில் இருக்க ஒரு தலைவர் இன்னும் சொல்ல அரசியலில் ஒரு கத்துக்குட்டி ஒரு மூத்த தலைவர் இப்படி செய்ய வேண்டும் அரசியல் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையை தான் நாங்கள் உணர்கிறோம் அவருடைய மதிப்பீடு தவறு எல்லா நிலையிலும் உணர்ந்த தலைவர் தலைவர் எதை எப்போது எப்படி செய்யும் என்பது அவருக்கு தெரியும் ஒன்றிய அரசின் இடர்பாட்டை மீட்டி தமிழகத்தை இவ்வளவு வெற்றி பாதையில் எடுத்து செல்கிற தமிழ்நாடு முதலமைச்சருடைய பணிக்கு மக்கள் பெருத்து ஆதரவு தருகிறார்கள் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் எதிரொலுக்கும் எங்கள் பிரச்சார பயணத்தை தொடரும் Iriyar Institute of Science and Technology, Tanjavur, IARC ranked number 17 in India by IIRF.